Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. அதிக டைம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபம் ஈஸியாக செய்யலாம். வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இனி கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. நினைச்ச உடனேவே செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்து செய்யலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். நல்லா கரைஞ்சி கொதி வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு சிறு கம்பி பதம் வரும். ரொம்ப முத்தன கம்பி பதம் வரக்கூடாது. இது மாதிரி கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மாதிரி சிறு கம்பி பதம் வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இதோட வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துட்டு மூடி வச்சிடுங்க. அப்போ தான் சர்க்கரை பாகு நல்லா சூடாக இருக்கும். அதனால் அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி இறக்கி வச்சுடுங்க. அப்படியே இருக்கட்டும். நம்ம பொரித்து எடுத்த பிறகு இதில் சூட்டோடய சேர்த்துக்கலாங்க. அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 2 சிட்டிகை சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் மாவு எடுத்த கப்பாலே 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்து தண்ணியாக கலந்துடாமல் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா திக்கான பதத்துக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்து வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா திக்காக இருக்கணும். கட்டிகளே இல்லை பாருங்கள். இப்போ கரண்டி எடுத்துக்கலாம். கரண்டியால் எடுத்து மாவு ஊற்ற ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இது மாதிரி சின்னதாக ஜல்லி கரண்டி எடுத்துக்கங்க. அதில் கரண்டியால் மாவு எடுத்து ஊற்றி விரலாலே அப்படியே தீத்தி விடுங்க. ஈஸியாக இருக்கும் தீத்தவும். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஊற்றி இது மாதிரி தீத்தி விடுங்க. நல்லா நீட் நீட்டாக மாவு விழுது பாருங்கள். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக பொரிஞ்சு வரும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாம் ஒரே ஈவனாக செவந்து கிறிஸ்பி ஆகணும். நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா கிறிஸ்பியான பிறகு எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. லைட்டாக கலர் மாறின பிறகு எடுங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இல்லாட்டி சவு சவுன்னு இருக்கும். இது மாதிரி டீ வடிகட்டியால் கூட நீங்கள் எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம சூடாக இறக்கி வச்ச சர்க்கரை பாகில் திறந்துட்டு சேர்த்துக்கங்க. சர்க்கரை பாகும் சூடாக இருக்குது. நம்ம பொரிச்சு எடுத்ததும் சூடாக இதில் சேர்த்திங்கன்னா உடனே சர்க்கரை பாகில் உறிஞ்சி நல்லா ஜூஸியாக ஆகிடுங்க. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டு உடனேவே எடுத்துடுங்க. அப்படியே அதிக நேரம் ஊற விட்டுடக்கூடாது. நம்ம பொரித்து எடுக்க எடுக்க இதில் போட்டு எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி லைட்டாக வடியை விட்டு எடுத்து பவுலுக்கு மாற்றிக்கங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக சூப்பரான சுவையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி அடுத்த பேட்சு பொரித்து எடுத்துகிட்டு வந்து சுகர் பாகில் சேர்த்துருங்க. சேர்த்து உடனே அதை எடுத்துட்டு திரும்ப சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவுக்கு சுகர் பாகு கரெக்டாக இருக்குங்க. இதை நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிடணும் ஆசையாக இருக்குன்னா கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு ஈஸியாக இப்படி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.